வேளாண் அரங்கம். இன்றைய நிகழ்ச்சியில் முயல் வளர்ப்பு நேர்முகத்தில் பங்கேற்கிறார் திருச்சிராப்பள்ளி அல்லித்துறை A. Rathnakumar அவர்கள்.
விவசாயம்லாம் பண்ணுறீங்களா?
விவசாயம் சார்ந்த பெட் அனிமல் வளர்க்குறோம்.
ம்.
அதில் என் பொண்ணு பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் சைல்டு, அவங்களுக்காக 2 முயல் வாங்கினோம். அப்படி வளர்க்குறப்ப அதோட அனுபவம்லாம் பார்த்துட்டு அப்புறம் இன்னொருத்தன் பெரிய பண்ணையெல்லாம் போய் பார்த்து அந்த அனுபவத்தில் நாங்கள் பண்ணையை வச்சுருக்கோம் சார்.
முயல் பண்ணை. ம்.
ஆமாம் சார்.
சரி, இப்போ நிறையா விலங்கு இருக்குது. முயல் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்படி வந்துச்சு?
முயல் இருக்கிற இடமே தெரியாது சார். அதான் அதில் பார்த்தீங்கன்னா சின்சிலா, ஒயின் சைட்டுப்பாங்க, பிளாக் டச்சு, இது மாதிரி நிறையா இருக்குது சார்.
என்ன ரகம் இருக்குது நம்ம வளர்க்குறதுக்கு?
3-4.
சரி, இப்போ அந்த முயல் வளர்க்கறதுக்கான இடம் என்ன மாதிரியான இடத்த தேர்ந்தெடுத்து நம்ம வளர்க்கணும்?
மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மண் தரையில் வளர்க்குறது நல்லது சார்.
ம்.
மண்ணில் பார்த்திங்கன்னா அதில் கழிவெல்லாம் விழுந்துச்சுன்னா அது மண் இழுக்கிறப்ப வாடை இருக்காது சார்.
ம்ஹும்.
நான் வச்சுருக்கிறத பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் வச்சேன். எப்படின்னா வாடை வரும்பாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க எல்லாருமே.
ம்.
நான் வாடை வராமல் எப்படி வச்சுருக்கேன்னா கீழே ஒரு ஷீட்டு சார், அதாவது நம்ம ஃப்ளெக்ஸ்லாம் அடிக்கிறாங்களே அதை வந்து கீழே விரிச்சிட்டு அது மேலே மரத்தூள், மரம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த தூளை கொண்டு வந்து அதுக்குள்ளே போயிடாது சார். 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு போட்டுட்டு சைட்லலாம் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டையை வந்து அப்படியே சதுரமாக பண்ணிடுறது சார். இந்த கூண்டு கீழே, கூண்டு எப்போதுமே தரையை விட்டு 2 அடி இருக்கணும் சார்.
கூண்டு. ம்.
1.5 அடியிலேருந்து 2 அடி இருக்கணும்.
சரி, அந்த கூண்டு எப்படி கம்பி வலை அந்த மாதிரி போட்டு இது பண்ணியிருக்கீங்களா?
கம்பி வலையில் தான் சார் பண்ணுறது, நெட்டுன்னு சொல்லுவாங்க, அரைக்கு அரை இன்ச்சஸ்.
ம். சரி.
அதாவது கூண்டோட அளவு பார்த்திங்கன்னா 10 அடி, அகலம் வந்து 4 அடி. அப்புறம் பார்த்திங்கன்னா பார்ட்டிஷன் போட்டிருப்போம், அதாவது 2க்கு 2ன்னு போட்டிருப்போம்.
ம்.
இதில் பார்த்திங்கன்னா 10 பார்ட்டிஷன் இருக்கும் சார் உள்ள.
சரி, இப்போ எத்தனை முயல் வளர்க்குறீங்க?
இப்போ இருக்கிறது வந்து 2 யூனிட். யூனிட் மீன் வந்து 10 முயல் சார். ஒரு யூனிட்டுங்கிறது ஒரு 10 முயல் ஒரு கூண்டுக்கு.
ஒரு யூனிட்டுக்கு 5. சரி, இந்த புறா கூண்டு மாதிரி அங்கங்கே தடுத்து வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், எஸ்.
அதுக்கான தீவனம் என்ன கொடுக்குறீங்க?
தீவனம் வந்து குச்சி தீவனம் கொடுக்கலாம். அது இல்லாமல் கலப்பு தீவனம் சொல்லுவோம், மாட்டுக்கு போடுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம புண்ணாக்கு வகைகள், அதாவது கோதுமை தவிடு, அரிசி தவிடு, கம்பு, சோளம், கேழ்வரகு, இதெல்லாம் வந்து ஒரு ரேசி இருக்குது சார்.
ம்.
அது கலந்து தண்ணியில் புட்டு மாதிரி பிணைஞ்சி அதுங்களுக்கு பெரிய முயல்னால் 100 கிராம், சின்ன முயல்னால் 50 கிராம், அதோடு சின்னதுன்னா அது கொஞ்சம் வைக்கணும் சார். இது மாதிரி வந்து நம்ம வளர்க்குறோம் சார்.
சரி, இப்போ அந்த தீவனம்லாம் நீங்களே செஞ்சுருவீங்களா இல்லை கடையில் வாங்கிட்டு வந்து அது மாதிரி பிணைஞ்சு வைக்கிறீங்க?
அது ஒரு ரகசியம் வந்து கடையில் விற்பாங்க, நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம கலந்து வைக்கணும் சார். அதுங்களுக்கு
எங்கே இந்த நம்ம மாட்டுக்கெல்லாம் வாங்குறோமே அந்த தீவன கடையிலேவா?
அதே தீவன கடையில் வாங்கிக்கலாம் சார்.
சரி, இப்போ அதுக்கு தண்ணியெல்லாம் எப்படிங்க வைக்கிறது?
தண்ணி பார்த்திங்கன்னா அதோட ஆட்டோமேட்டிக் நெப்பிள் சிஸ்டம்பாங்க, அதில் வச்சுருவோம் நாங்கள்.
ம். ம்.
லைனில் கொடுத்து நம்ம கொடுக்குறோம். கொடுத்துட்டு அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா தண்ணி வேண்டுறப்ப மட்டும் அது குடிச்சிக்கும்.
ம்.
இதே நம்ம கிண்ணத்துலேயோ இதுலையோ வச்சோம்னா அது தட்டி விட்டுரும் சார்.
ம்.
இல்லைன்னா யூரினோ ஏதாவது டிஸ்டர்ப், அதாவது வாடை வந்துடும். அதனால் வந்து நாங்கள் பாட்டிலும் இருக்குது, டியூப்பும் இருக்குது சார்.
ம்.
அது மாதிரி குடிச்சிடும் சார்.
அதே குடிச்சுக்கும். ம், பால் குடிக்கிற மாதிரி.
பால் குடிக்கும் ஆட்டோமேட்டிக். அது ஈரத்தன்மை வந்து முகந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக குடிச்சிடும் சார்.
சரி, ஒரு வருஷத்துக்கு எத்தனை குட்டிங்க போடும்
ஒரு வருஷத்துக்கு எப்படி வச்சாலும் உங்களுக்கு 30, 35க்கு மேலே போடும் சார்.
ஒரு முயல்?
ஒரு முயலை தான் சொல்கிறேன் சார். ஏன்னா அந்த முயல் பார்த்திங்கன்னா 6ம் போடும், 8ம் போடும், 10, 2 மாதம் விட்டுரும் சார்.
எத்தனை மாதம் இடைவெளியில்? 2 மாதம் இடைவெளியில்.
ஆமாம், கண்டிப்பாக விடணும் சார்.
ஒரு இதுக்கு எத்தனை குட்டி போடும்?
ஒரு ஈத்துக்கு குறைஞ்சது 6லேருந்து 12 வரைக்கும் போடும் சார்.
ஆஹ.
சரி.
அதில் நம்ம ஆவரேஜாக எடுத்துக்க வேண்டியது வந்து 6ன்னு கணக்கு பண்ணிக்கணும்.
ஏன் 12 குட்டியெல்லாம் போட்டால் வளர்க்க முடியாதா அது?
சில வளர்க்கும் சார், அதோட நிப்பில் 8 தான் சார் இருக்கும்.
ஆஹா.
அதனால் பால் கொடுக்க முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா அது தளத்தை குட்டி நல்லா இருக்கும்லாம், கீழே போக போக கொஞ்சம் வீக்காக இருக்கும். அதனால் இறப்பு கொஞ்சம் இருக்கும் சார்.
இப்போ அந்த மாதிரி குட்டிகளுக்கு நம்ம மாட்டுப்பால் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்து வளர்க்க முடியாதா?
சார் கொடுக்கலாம், அது வந்து இப்போ தேராது.
ஆ. ஆஹா.
என்ன இருந்தாலும் தாய்ப்பால் தாய்ப்பால் தான் சார்.
6 குட்டி தான் வந்து மேக்ஸிமம்.
6 குட்டி 7 குட்டி 8 குட்டி வரும் சார், கண்டிப்பாக எடுக்கலாம்.
ஆ.
நான் ஆவரேஜாக சொன்னது 6 குட்டி.
6 குட்டி.
ஒரு 10 வச்சுருக்கோன்னு வச்சுங்களேன், அதில் வந்து 6னா 60 குட்டி எடுக்கலாம்.
ம். ம்.
அது மாதிரி கணக்கு.
சரி, இப்போ காலையில் என்ன மாதிரியான தீவனம் கொடுப்பீங்க? புல் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணுமா?
புல் வகை இருக்குது சார்.
ஆ.
பசுந்தீவனம்பாங்க, அருகம்புல், அப்புறம் பார்த்தா குதிரை மசாலு, வேலி மசாலு, குட்டை நெப்பின்பாங்க.
ஆ.
அது மாதிரி கீரை வகைகள், அப்புறம் முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, இது மாதிரிலாம் நிறையா இருக்குது சார் வெரைட்டிஸ்.
ம்.
அதெல்லாம் வந்து நம்ம காலையில் பறிச்சிட்டோம்னா உலர வச்சு போடுறது நல்லது சார். கழுவி உலர வைக்கணும்.
சரி, இப்போ நீங்கள் மாடியில் வளர்த்துறீங்க. இந்த தீவனம்லாம் எங்கே உங்கள்?
நாங்கள் வச்சுருக்க வந்து 3 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். பக்கத்தில் வயல் இருக்குது சார் எங்களுக்கு.
ஆஹா.
வயல் இருக்கறனால அங்கே வந்து நாங்கள் புல் வகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம் சார்.
என்னென்ன புல்?
அதான் அருகம்புல், கோ 95 வச்சுருக்காங்க, 29 வச்சுருக்காங்க.
சரி.
இது மாதிரி அதுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அள்ளிட்டு வந்து போட்டுருவோம்.
அது மாட்டுக்கு போடுற புல்லாச்சே, அதை சாப்பிடுமா இது?
போடலாம் சார். அதாவது அது முத்த விடக்கூடாது சார். நுனியை ஒண்டி கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வரணும் சார். அது மாதிரி கொண்டு வரணும்.
ம். சரி.
உங்களுக்கு அது மாதிரி போட்டோம்னா நல்லா தீவனம் சாப்பிடும். அப்புறம் நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை வச்சுருப்போம், முள் முருங்கை வச்சுருக்கோம், இது மாதிரி சின்ன சின்ன செடிங்க வச்சுருக்கோம்.
நல்லா சாப்பிடும். ம்.
அதில் வச்சுருந்து அதுலேருந்து கொஞ்சம் போடுவோம் சார். அது இல்லாமல் நம்ம சளி பிடிச்சா ஒன்று இருக்குது, ஓமவல்லி அது மாதிரிலாம் கொடுப்போம்.
சரி.
அப்புறம் பார்த்திங்கன்னா துளசி கொடுப்போம். வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ஆமாம் சார், எல்லாம் மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய மருந்து தான் அது கொடுக்கணும்.
இது என்ன மனுஷனுக்கு சொல்கிற மாதிரியே சொல்கிறீங்க. சரி, ஒரு நாளைக்கு எத்தனை தரம் இந்த மாதிரி கொடுக்க வேண்டியது வரும்?
அதாவது ஈவினிங் மட்டும் பசந்தீவனம் சார், காலையில் வந்து அடர் தீவனம்போம்.
ம். மாடாக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும் நோயெல்லாம் வருது. அது மாதிரி முயலுக்கு ஏதாவது நோயெல்லாம் வருமா?
வரும் சார். அதாவது எப்படின்னா நம்ம சுத்தம் இல்லாமல் இருந்தோம்னா, இப்போ சரியாக கூண்டை கிளியராக வைக்கலன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரும் சார். என்னென்னா சொறி பிரச்சனைம்பாங்க சார்.
ம்.
சொறிங்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே காதில் தான் ஆரம்பிக்கும். முத முய் முய் முயின்னு ஒரு மாதிரி ஆரம்பிக்கும். அது ஆரம்பித்து உடம்பெல்லாம் வந்துடும், விட்டுட்டோம்னா வந்துடும். அதை தீர்க்கணுன்னா நம்ம இயற்கையில் போனோம்னா மஞ்சத்தூள் வேப்பெண்ணெய் ரெண்டையும் கலந்து அந்த இடத்துல முதைய வச்சிட்டோம்னா கரெக்டாயிரும்.
ம்.
அப்படி இல்லைன்னா ரொம்ப தீவிரமாயிடுச்சுன்னா இந்த ஹைடெக் ஓரல்னு சொல்லி ஒன்று இருக்குது சார், அது 0.5 கொடுத்தாவே கிளியர் ஆயிரும்.
ம். இப்போ இந்த சொறி தவிர வேறு என்ன மாதிரியான நோயெல்லாம்?
அது மாதிரி டிசென்ட்ரி வரும் சார்.
ஆ.
டிசென்ட்ரி கண்டிப்பாக வரும். ஏன்னா நிறையா சாப்பிட்ரும், நிறைய பிரச்சனை வந்து செரிமான கோளாறுல இது மாதிரி வரும் சார்.
ம்.
அதுக்கு ஒன்றுமே இல்லை சார். நம்ம இயற்கையில் நம்ம வீட்டில் தென்னை மரங்க பார்த்தீங்களா, அந்த ஓலையிலேருந்து கீத்தை மட்டும் எடுத்து உங்களுக்கு அதை போட்டிங்கனாவே உரித்து அந்த போட்டிங்கன்னா அதை சாப்பிட்டாவே 2 நாளில் கிளியர் ஆகிடும் சார்.
ம். ம். சரி, இப்போ நோய்க்கு அந்த மாதிரி மாடு ஆடுகளுக்கெல்லாம் ஊசி போடுறோம். முயல்களுக்கும் அந்த மாதிரி தடுப்பூசி அந்த மாதிரி ஏதாவது போடணும்?
இல்லை சார், தடுப்பூசி எதுவுமே இல்லை சார்.
ஆ.
என்ன?
சொறி இருக்குங்களா, அது முத்திட்டா மட்டும்தான் ஹைடெக் உரம்னு அது பயன்படுத்தி அந்த தோலுக்கு மேலே கொடுப்பாங்க சார்.
ம்.
வேறு ஊசி மூலமாக வளர்க்குறதே கிடையாது சார். இயற்கை முறை மொத்தமாக.
சரி. முயலுடைய உரோமங்கள் அதெல்லாம் கட் பண்ணி நம்ம வித்தரலாமா?
அங்குரான்னு சொல்லுவாங்க சார்.
ஆ.
அங்குராவில் மட்டும்தான் அது 1000 ரூபா கிலோ போகுது சார்.
சரி.
அது வந்து ஃபேன்சி முயல்.
ஆஹ. இப்ப அதெல்லாம் கட் பண்றதுக்கு ஆள் இருக்கா? நீங்களே கட் பண்ணி குடுத்துருவீங்க?
இல்லை, கட் பண்ணிடலாம் சார்.
நம்மளே கட் பண்ணிறலாம்.
கட் பண்ணலாம், ஒன்றும் இல்லை சார்.
எப்படி?
அந்த மிஷின் இருக்குது சார், கட்டர் மிஷின் இருக்குது.
ஆ.
கட் பண்ணி போடலாம் சார்.
சரி. அத எங்க கொண்டு ம்.
கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சு அதில் வந்து பெங்களூரில் வாங்குறாங்க சார். ஒருத்தர் கிலோ கணக்கில் வாங்குறாங்க, அதையும் கொடுக்கலாம்.
சரி. எவ்வளோ போகுதுங்க 1 கிலோ? ரூ.
எப்படியும் ஒரு கிலோ 1000 ரூபா போகுது சார்.
1000க்கு போகுது.
1000 ரூபா போகுது.
இப்ப முயலோட உரோமமும் வாங்கிக்கிறாங்க.
ரோமும் வாங்கிப்பாங்க சார், தோலும் வாங்கிப்பாங்க சார்.
சரி. தோலா?
தோல் அது 15 ஆயிரக்கணக்கில் எடுப்பாங்க சார்.
இப்ப அது ஆ. அந்த தோல் எதுக்கு பயன்படுது?
தோல் வந்து பர்ஸு பண்ணுறாங்களா, அது மாதிரி பிள்ளைங்களோட ட்ரெஸ் அது மாதிரிலாம் பேக்கிங் பண்ணுறாங்க.
ஆ. ஆஹ.
முயலோடது எப்போதுமே வாழை மரம் மாதிரி.
சரி.
வாழை மரத்தில் ஒன்று கூட வேஸ்ட் இல்லைன்னு சொல்கிறாங்களா, இலையிலேருந்து தண்டுலேருந்து எல்லாமே நார் எல்லாமே யூஸ் ஆகுது. அது மாதிரி முயலோடது பார்த்திங்கன்னா அதோட ரத்தம், அதோட தோல், வால் வந்து கீ செயின் செய்கிறாங்க.
ம்.
அப்புறம் உணவுக்கு இது இறைச்சி யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த எலும்பெல்லாம் வச்சு சூப்பு போட்டு குடிக்கிறாங்க. அந்த மாமிசத்தை பிரியாணி, கிரேவி இது மாதிரி நிறைய ஐட்டம் செஞ்சு கொடுக்குறாங்க சார்.
ம். சரி. இப்ப இந்த ரத்தம் அது எதுக்கு பயன்படுது?
அது வந்து ஏர் ஆயில் சார். ஏர் ஆயில்னால் முடி இப்போ வழுக்கத்தையாக இருக்குது, நரைச்சிருக்கு, சரியாக வளர மாட்டேங்குது அப்படின்னா நம்ம வந்து ஏர் ஆயில் ரெடி பண்ணுறது வந்திங்கன்னா அதோட ரத்தத்தை எடுத்து வெறும் வெள்ளை துணியில் நனைச்சி நிழலில் காய வச்சு ப்ராசஸ் பண்ணணும். 2 வாட்டி ப்ராசஸ் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக வச்சுக்கணும் சார். அது இல்லாமல் 32 மூலிகை இருக்குது.
ம்.
அதாவது நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, வெங்காயம், கருவேப்பிலை, அந்த மருதாணை, அது மாதிரி நிறையா இருக்குது வெரைட்டிஸ். அதெல்லாம் போட்டு எண்ணெய், அதாவது சுத்தமான தேங்காய் எண்ணெய் அதில் காய்ச்சிட்டு இதை இந்த வெரைட்டிஸ் எல்லாம் உள்ளார போட்டு காய்ச்சணும் சார்.
ம்.
காய்ச்சி வடிகட்டி பாட்டில் கொண்டு விற்றுடலாம்.
சரி. அத தலையில தடவுனா முடி வளர்ந்துருமா?
முடி வளரும் சார், கண்டிப்பாக வளரும். அதுதான் இன்றைக்கி ஃபேமஸாக இருக்குது. முயலோட முயல் ரத்தம் தான் டாப்பில் இருக்குது.
இப்ப அது மாரி நீங்க ஏதாவது செஞ்சு பார்த்து
பண்ணிகிட்ருக்கோம் சார், பண்ணிட்டோம். எங்கள் ரேட்டு வந்து 250 ரூபா சார்.
ஆஹ.
100 மில்லி வந்து 250 ரூபா கொடுக்குறோம்.
இல்ல இது அறிவியல் பூர்வமா உண்மையா?
எல்லாம் கொடுத்துட்டாங்க சார், எல்லாமே
இல்ல இப்ப முயலோட ரத்தத்த தடவுனா முடி வளரும் அப்படிங்கிறது அறிவு.
வளரும். எல்லாம் இருக்குது சார், இருக்குது சார், இருக்குது சார்.
ஆ. சரிங்க. இப்ப அதான் இது பண்றீங்க. இப்ப வந்து 2 யூனிட் வச்சிருக்கீங்க. ஒரு யூனிட்டுக்கு 10, 10 முயல். இப்ப அது வருஷத்துல 12 குட்டி வரைக்கும் போடும். நீங்க ஒரு 6 குட்டி இருந்துச்சுன்னா தாராளமா வளர்த்தலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
இதுக்கான விற்பனை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கு?
சார் நம்ம உருவாக்கணும் சார்.
ஆ.
நிறைய பேர் முயல் பண்ண ஃபெயிலியர் ஆகி அதை பற்றி ஏன் பேசலைன்னா தனக்கு தானே வளர்த்துப்புட்டு அவங்க வந்து வெளியே விற்காமல் இருக்காங்க சார்.
ம். ம். சரி.
அது மாதிரி அது எப்படின்னா விளம்பரப்படுத்தணும் சார்.
ம்.
என்கிட்ட முயல் இருக்குது அதுங்கிறத வெளியே தெரியப்படுத்தணும்.
ம்.
அது இல்லாமல் பத்திரிக்கையில் விளம்பரம் பண்ணலாம், நியூஸ் பேப்பரில் கொடுக்கலாம்.
சரி.
அப்படியெல்லாம் எனக்கு செய்ய முடியாது அப்படின்னா பிட் நோட்டீஸ் அடிங்க, விசிட்டிங் கார்டு அடிங்க.
சரி.
கோயிலெல்லாம் பார்த்துவாங்க, அவங்களுக்கெல்லாம் எடுத்து அந்த இடத்துல முயல் கறி கிடைக்கும், கறியில் இவ்வளோ பயன் இருக்குது, எண்ணெயில் இவ்வளோ பயன் இருக்குது, இது மாதிரி எடுத்து அவங்களுக்கு சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும் சார்.
சரி, இப்போ இந்த முயல்லாம் போய் எங்கே வாங்குறது?
இது மதுரையில் கிடைக்கும் சார். அதை ஒரு இடத்துல வாங்கி பண்ணுறாங்க. இதே வந்து கொடைக்கானல் மன்னனூர்னு ஒருத்தவங்க கவர்மெண்ட் இது, அங்கே கிடைக்கும் சார்.
ஆமாம், கிடைக்கும்.
அங்கே புக்கிங் பண்ணி வாங்கணும்.
சரி, இப்போ நம்ம ஆரம்பத்தில் ஆண் முயலும் ஒரு பெண் முயல் குட்டியை வாங்கின்னு வந்தாவே அதுலேருந்து உற்பத்தி பண்ணிக்கலாம்.
உற்பத்தி பண்ணால் முயல் வந்து எப்போதும் தனித்தனியாக வைக்கணும் சார்.
ம்.
எல்லாம் சொல்லுவாங்க கூண்டை தனியாக உள்ளா தூக்கி போட்டுருவாங்க, அது மேட்டிங் ஆகி வேஸ்ட் ஆயிரும்.
தனித்தனியா. ஆ.
தனித்தனியாக வைக்கணும். 3 அடி தனியாக வைக்கணும்.
ம்.
பெண்ணையும் ஆணையும் வந்து தனியாக வைக்கணும். அப்புறம் இணை சேர்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் உறுப்பில் வந்து ரெட் கலரில் வரும். அது வந்து 15 நாளைக்கு ஒரு வாட்டி வரும். இந்த ஆண் வந்து எப்போவுமே ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து பெண்ணை எடுத்து ஆண் கூண்டில் போடணும்.
ம்.
போட்டு 5 நிமிஷத்தில் மேட்டிங் ஆகிடும்.
சரி, இப்போ அந்த மாதிரி தான் உற்பத்தி பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
வருஷத்தில் இப்போ வந்து விற்பனை செய்கிறதுக்கு இங்கே என்ன வாய்ப்புகள்லாம் இப்போ ஹோட்டல் அந்த மாதிரி இதுக்கெலாம் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லை, இது எப்படி சேல்ஸ் பண்ணலான்னா சார், நாங்களாம் எப்படின்னா ஹோட்டலில் சொல்லிடுறோம் சார். ஒன்று அவங்கள்ட்ட பெரிய ஆளுங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க ஒன்று செய்வாங்க.
ஆ.
அப்புறம் ரோட்டு கடை இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள்ட்டையும் கொடுப்போம்.
ம். ரோட்டில் எவ்வளோ போகுதுங்க ஒரு கிலோ?
ரோட்டு கடை விற்கிறாங்களா, எப்படி வச்சாலும் இங்கே லோக்கலில் 600, 650, 700 வரைக்கும் போகுது சார் ஒரு கிலோ.
ஆ. ஒரு கிலோ.
நல்லபடியாக ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்தா.
ஆஹ.
நான் சொல்கிறது முட்டைக்கோசு அதெல்லாம் போட்டாங்கன்னா அதெல்லாம் 500 ரூவா அது மாதிரி போடுவாங்க. முட்டைக்கோஸ் தலை போடுறாங்க, அதெல்லாம் போடக்கூடாது.
ம். சரி.
வளர்க்கணுன்னா நல்ல முறையாக வளர்த்தோம்னா அது புரோட்டீன் சத்து உள்ள நிறைய சத்து இருக்குது அந்த இதில்.
ம்.
நம்ம ரெடி பண்ணோம்னா ஹோட்டலு, அப்புறம் பார்த்திங்கன்னா தெருக்கடையில் கொடுக்கலாம். அது இல்லாமல் நம்ம இந்த ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் இது மாதிரி நோட்டீஸ் கொடுத்து இது மாதிரி சண்டேஸ் மட்டும் நான் சமைச்சு கொடுக்குறேன்.
ம். ம். நீங்களே சமைச்சு கொடுப்பீங்களா?
சமைச்சு கொடுக்கணும். ஆமாம், பிரியாணி தான் கேட்குறாங்க மேக்ஸிமம்.
ஆஹா.
மக்கள் விரும்புகிறத பிரியாணி தான்.
சரி.
எங்கே பார்த்தாலும் பிரியாணி கடை தான் இருக்கும். அந்த பிரியாணியை வந்து இதில் ப்ரொடக்ஷன் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறோம் சார்.
சரி, இப்போ நீங்கள் வந்து கறியாக கொடுக்கும்போது ரூ. 600 போகுது. இந்த பிரியாணியாக செஞ்சு விற்பனை செய்யும்போது எத்தனை ரூபாய்க்கு போகும்?
அது பார்த்திங்கன்னா எப்படி வச்சா கிலோ கணக்கில் வரும்.
ஆ.
நாங்கள் எப்படி வச்சோம்னா உங்களுக்கு 600 ரூவா போடுறோம்.
1 கிலோ பிரியாணி.
600. ஆமாம்.
அது மாதிரி இப்போ முயல் 1 கிலோ கறியில் எத்தனை கிலோ பிரியாணி செய்யலான்னு?
எப்படி வச்சா 1.5 கிலோ பண்ணலாம் சார்.
ம்.
1.5க்கு 1
அதுக்கு கறியை நம்ம வந்து விற்றுட்டு போயிடலாமே. இப்போ நீங்கள் பிரியாணின்னா அரிசி ஆ.
சார். அது மலரும் சார். அதாவது அரிசி வந்து மலரும், அது கொஞ்சம் கூட வரும் உங்களுக்கு வெயிட்டு.
ஆ. ஆ, அதை தான் நான் கேட்குறேன்.
அது வளர்கிறப்ப இங்கேயும் கறி வந்து சாப்பிட்டு நம்ம இப்போ தக்காளி வெங்காயம் இது மாதிரிலாம் போடுவோம்.
ஆ.
வெரைட்டிஸ்லாம் போட்டு தான் ரெடி பண்ணுறோம். ஸோ வந்து வெயிட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
அது மாதிரி வரும்போது எத்தனை கிலோ வரும்?
எப்படி வச்சாலும் நீங்கள் 1.5 கிலோ செஞ்சீங்கன்னா 2.5 கிலோவுக்கு மேலே வந்துடும் சார்.
3 கிலோ வரும்.
3 கிலோ, 2.5லேருந்து 3 கிலோ
சரி, இப்போ ஒரு அது பார்த்தீங்கன்னா இப்போ ரூ. 1800 விற்குது.
வைக்கணும்.
அப்போ அது லாபகரமான தொழில் தான்.
ஆமாம் சார்.
இப்போ அந்த மாதிரி முயலும் விற்பனை செஞ்சு நம்ம இதை இது பண்ணலாம். முயல் வந்து அந்த கூண்டு மட்டும் நம்ம
செஞ்சுக்கணும், அமைச்சிக்கணும் சார். நம்மளாக செஞ்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம செஞ்சு கொடுப்போம் சார்.
ம். ம்.
தெரியலன்னா சொல்லிக் கொடுப்போம் சார். நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி வளர்க்குறாங்க, பெட் மாதிரி வளர்க்குறாங்க, அழுவாங்க, டவுட்டு கேட்பாங்க, அது என்ன செய்யலாம்.
ம்.
அதாவது குட்டி மேலே வளர்க்குறது வந்து கஷ்டம் சார்.
ம்.
அது பார்த்திங்கன்னா அது எப்போவுமே இந்த தலை சுற்றி நோயும்பாங்க சார்.
ம்.
அதுக்கு வந்து நம்ம ஆரம்பத்திலே தாய் முயலுக்கு பால் கொடுக்குற மாதிரி அதுக்கு டானிக்கும் இருக்குது.
சரி.
இல்லைன்னா புண்ணாக்கு வகை கொடுத்துக்கலாம்.
ம்.
இந்த தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அதெல்லாம் ஜாஸ்தி சேர்க்கலாம்.
இங்கிலீஷ் மெடிசனில் பார்த்தீங்கன்னா ஆஸ்டால்னு இருக்குது, விமரல்னு இருக்குது.
ம்ஹ்ம்.
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி 0.5 0.5 அந்த பெண் முயல் கொடுத்தீங்கன்னா வரும்.
சரி.
உங்களுக்கு பால் அதிகம் சுரப்பும், அது இறப்பு தவிக்கலாம்.
இப்போ ஒரு முயல் வச்சுருந்தோம்னா, ஒரு வருஷத்தில் குறைஞ்சது ஒரு 6 குட்டி போட்டதுனாலும் 1 கிலோ வந்து ரூ. 600 விக்குது. ஒரு முயலிலேருந்து எத்தனை கிலோ வரைக்கும் நமக்கு கறி கிடைக்கும்?
2 2.5 கிலோ சார். 19 days வளர்க்கலாம்.
ஆஹா.
வளர்த்துட்டு நம்ம விற்பனைக்கு அனுப்பிச்சிடலாம்.
3 மாசத்துலயே விற்பனை செஞ்சிடலாம்.
விற்பனை செஞ்சிடலாம். நம்ம கறியாக விற்கிறதோட நம்ம ப்ராடக்டாக ரெடி பண்ணி கிரேவி, குழம்பு அந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே, அந்த வெரைட்டியாக கொடுக்குறப்ப நம்மளுக்கு அதிக லாபம் கிடைக்கும்.
ஆ. இது ஒரு லாபகரமான தொழில் தான். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்காக வளர்த்தது இன்றைக்கி வந்து 2 யூனிட் வச்சு முயல் வளர்க்கணும், உங்கள்கிட்ட முயல் குட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களை தொடர்பு கொள்ளணும்.
லாபம் ஆமாம் சார்.
உங்களுடைய தொலைபேசி சொல்லுங்களேன்.
9842495913 sir.
நன்றிங்க.
நன்றி.